வரைக்கும் நடந்த TNPSC எக்ஸாமில் தமிழ் பகுதியில் தமிழ் அறிஞர்களை பற்றி எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு 17 தமிழ் அறிஞர்களுடைய வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இப்போ இது பார்க்க போகிறது வந்து 18வது வீடியோ. யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 17 பேர் வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த நாமக்கல் கவிஞர் சிலபஸில் எங்கே வர்றார் அப்படின்னா பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் வர்றாரு. மொதல் 4 பேர் வருவாங்க. அவங்க 4 பேரும் முக்கியமானவங்க. அதனால் நாமக்கல் கவிஞர் ரொம்ப முக்கியமானவர். அவரை பற்றி ஒரு 22 கேள்விகள் நம்ம TNPSC எக்ஸாமில் கேட்டதை பார்க்க போகிறோம். ஸோ 3 டைப்பாக அவருடைய கேள்விகளை வந்து பார்க்க போகிறோம். முதல் டைப் என்ன அப்படின்னா அவருடைய நூல்கள். இரண்டாவது என்ன அப்படின்னா அவருடைய சிறப்பு பெயர்களும் சரி, அவருடைய பட்டம் வாங்கினது எல்லாம் அவருடைய சிறப்பு பெயர்கள், சிறப்பு பட்டங்கள் பார்க்க போகிறோம். மூணாவது அவருடைய கூற்று தொடர்பானது, அவர் சொன்ன வார்த்தைகள், அந்த கூற்றுக்கு சொந்தக்காரர் யார், இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்பாங்கல்ல. ஸோ இந்த 3 டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நூல்கள். 2015ஆம் ஆண்டு நடந்த குரூப் 2 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். பொதுவாக நூல்கள் ஆசிரியர்கள் கேள்விகள் வந்து பொறுத்துகளை தான் கேட்பாங்க. அதே மாதிரி கேட்டிருக்காங்க. முதல்ல பாண்டியன் பரிசு. பாண்டியன் பரிசுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்ததாக குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் எல்லாமே பாரதியாருடைய நூல். ஆசிய ஜோதி அப்படிங்கிறது புத்தருடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல். அது வந்து யார் எழுதியிருப்பா? கவிமணி டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார் தமிழில். 3 1 4. சங்கொலி, என் கதை, அவளும் அவனும், இதெல்லாமே யார் எழுதுனா அப்படின்னா நாமக்கல் கவிஞர். அப்போ நாமக்கல் கவிஞருடைய நூல்களில் ஒன்று தான் சங்கொலி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆப்ஷன் சிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி EO exam grade 4 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் 2019. அதே நூல்கள் ஆசிரியர்கள், பெரும்பாலும் நூல்கள் ஆசிரியர்கள் பொறுத்துக்களை தான் கொடுப்பாங்க. ஏன்னா சிலபஸில் பகுதி அ இலக்கணத்தில் முதல்ல அந்த பொறுத்துக அப்படிங்கிறத தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுபடி கேட்டிருக்காங்க. அழகின் சிரிப்பு, அழகின் சிரிப்பு வந்து பாரதிதாசனுடைய நகைச்சுவை நூல். அடுத்ததாக தெய்வ திருமலர். தெய்வ திருமலர் அப்படிங்கிறது நாமக்கல் கவிஞருடைய நூல். நாமக்கல் கவிஞர் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு கவிதைகள் தொகுப்பு, அவருடைய கவிதைகள் தொகுப்பு எல்லாமே வரும். அதில் இந்த தெய்வ திருமலர், மலர் அப்படின்னு முடியக்கூடிய ஒரு 11 தலைப்பில் கவிதைகள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ இது பழைய 9th third டேர்மில் இருக்கும் இந்த பாடம். அதில் கொடுத்துருப்பாங்க. அவர் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவிதை தொகுப்பில் மலர் அப்படின்னு இதை மாதிரி நிறையா சமுதாய மலர், தெய்வ திருமலர், இப்படி சரியாக நிறையா மலர்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதில் அது 11 மலர், அதாவது 11 மலர் இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த தெய்வ திருமலர். பெரும்பாலும் மலர் அப்படின்னு வந்து நூல்கள் கவிதை தொகுப்பு வந்துச்சுன்னா அது நாமக்கல் கவிஞர் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பாவியக்கூத்து. ஸோ பாவியக்கூத்து வந்து பாவியக்கூத்து, கனிச்சாறு, கொய்யாக்கனி, இது எல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம்ங்கிறது பாரதியார். 3 1 4 2. ஸோ விடை ஆப்ஷன் பி.
அடுத்த கேள்வி நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். நாமக்கல் கவிஞருடைய கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. அப்போது நாமக்கல் கவிஞருடைய கவிதை தொகுப்பு தான் நம்ம தேர்வு செய்யணும். நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் சொன்ன மாதிரி தான் அந்த திருமலர், இசை மலர், சமுதாய மலர், பல்சுவை மலர், பெரியார் மலர், இது எல்லாமே இந்த மலர் அப்படின்னு முடியக்கூடிய எல்லாமே நாமக்கல் கவிஞருடைய கவிதை தொகுப்புகள் தான். அப்போ இதுதான் விடை ஆப்ஷன் ஏ. ஸோ மற்றதையும் தெரிஞ்சுக்கலாம். பாரதி கீதம், கவிக்கனவுகள், அருட்செல்வம், புது யுக பாட்டு, இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சுத்தானந்த பாரதியார். சுத்தானந்த பாரதியாருடைய கவிதைகள் தான் இதெல்லாம். அடுத்ததாக தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், இன்ப இலக்கியம், இது நமக்கு நல்லா தெரியும். நம்ம கடைசியாக அந்த வீடியோவில் கூட பார்த்தோம். இது எல்லாம் யாருடையது அப்படின்னா வாணிதாசன் அவர்களுடைய கவிதை. அதேமாதிரி இந்த பூத்தது மானுடம், வீறுகள் ஆயிரம், இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சாலை இளந்திரையனுடையது. சாலை இளந்திரையனுடையது. இந்த சிரிப்பின் நிழல் அப்படிங்கிறது வந்து யாருடையதுன்னா சுரதாவுடையது. தமிழ் சிட்டு, இது எல்லாமே தமிழ் சிட்டு, தென்மொழி, இதெல்லாம் யாருடையது அப்படின்னா நம்மளுடைய பெருஞ்சித்திரனாருடையது தான். பெருஞ்சித்திரனார். அப்போ விடை ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக 2018 குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட கொஷின், நாமக்கல் கவிஞருடைய படைப்புகளுடைய எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல நாமக்கல் கவிஞருடைய படைப்புகளுடைய எண்ணிக்கை. இசை நாவல், அவருடைய இசை நாவல் வந்து 3. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இயல் இசை நாடகம், தமிழுடைய முத்தமிழில் ஒன்று தான் இந்த இசை அப்படிங்கிறது. அப்போது அதை 3 ஞாபகம் வச்சுக்கலாம். இயல் இசை நாடகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த இயல் இசை தமிழோட முத்தமிழில் ஒன்று தான் இது அப்படின்னு. அடுத்ததாக புதினங்கள். இந்த புதினங்கள் அப்படிங்கிறது இவருடைய நூல்களில் வந்து 5. அப்போ புதினம் மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க, 2 இது 5 இருக்கும். புதினமும் அவருடைய காப்பியங்கள், சிறு காப்பியங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுமே அவருக்கு வந்து 5 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புதினம்னா கதைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கதை, காப்பியம், இது எல்லாமே தமிழில் ஐம்பெரும் காப்பியமும் இருக்குது, ஐஞ்சிறு காப்பியமும் இருக்குது. அப்போ 5 5ங்கிறத புதினத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கவிதை தொகுப்புகள். கவிதை அப்படிங்கிறது 10 ஞாபகம் வச்சுக்கோங்க. கவிதை எப்படி 10னா 10th தான் முத முதல்ல பப்ளிக் எக்ஸாமில் என்ன செய்வோம், கவிதை, ஒரு கவிதை சொந்த நடையில் எழுதுக அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ 10ஆ படிக்கிறவன் தான் முதல்ல கவிதை எழுதுகிறான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். மொழிபெயர்ப்புகள். மொழிபெயர்ப்புகள் அப்படிங்கிறது 4. இந்த மொழிபெயர்ப்புகள் அப்படிங்கிறது 4. என்னென்னா ஒரு 4 மொழி தெரிஞ்சோம் அப்படின்னா நம்ம எங்கே வேணால் போய் நம்மளுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போ மொழினா நம்ம 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைனா 4 திசையில் எங்கே போனாலும் மொழி தெரிஞ்சால், எந்த மொழி தெரிஞ்சாலும் 4 திசையில் எங்கே போனாலும் பழச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ விடை ஆப்ஷன் பி.
இதனுடைய நூல்களை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து அவருடைய கூற்றுகள் தொடர்பான கேள்வியை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னா 2019 அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட கொஷின், தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று தமிழனுடைய பெருமையை பாடியவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். இதுவும் பழைய 9th புக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக 2017 எக்ஸாமில் கேட்ட கொஷின், திரும்ப அதே தான் கேட்டிருக்காங்க. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொன்னது இந்த பிள்ளை தான். ஒவ்வொரு தமிழனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும் அப்படின்னு இந்த பிள்ளை சொல்கிறாரு. தமிழனாக ஒவ்வொரு பிள்ளைக்கும் இந்த இனம் குணம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக 2012 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. முதல்ல பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் பொறுத்துக்களை அதோடைய ஆசிரியர்கள் கொடுத்துருப்பாங்க. முதல்ல தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. இதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். திரும்ப திரும்ப நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நாமக்கல் கவிஞர் சொன்னது தான். அடுத்து 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் அப்படின்னு பாரத தாயுடைய பெருமையை பேசினது யார் அப்படின்னா பாரதியார். ஸோ பாரதியார் தான் அதை சொல்லியிருப்பார். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்கே உள்ள தமிழர் ஒன்றாகுதல் கண்டு அப்படின்னு தமிழருடைய பெருமையை பேசினவர் யார்? பாரதி தாசன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்யிட வேண்டுமம்மா அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி. இது எல்லாமே 9th மூணாவது டேம் அப்படின்னு நினைக்கிறேன். பழைய ஓல்டு புக்கில் இருக்கும் தற்கால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடத்தில் உள்ள வரிகளை தான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ விடை ஆப்ஷன் சி. அடுத்ததாக EO 3 2019 கேட்ட கொஷின். உப்பு சத்தியாகிரகத்தில் இவருடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல் தான் கொடுத்துருக்காங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, அப்படி சத்தியத்தை நித்தியத்தை நம் யாரும் சேருவீர் அப்படின்னு சொல்லிட்டு காந்திய கொள்கையில் பாடல் ஏற்றக்கூடியவர். ஸோ அது எப்போ பாடினாங்க அப்படின்னு கேட்கலாம். உப்பு சத்தியாகிரக பயணத்தில் அந்த தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடினது தான் இந்த உப்பு கத்தியின்றி ரத்தமின்றி. அது பாடினவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அடுத்து அதே மாதிரி அந்த பாடல் வரிகள் தான் கொடுத்துருக்காங்க. EO 4 grade 4 EO 4ல் கொடுத்துருக்காங்க 2017. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் திரும்பியும் கேட்டிருக்காங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டேன்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதி தாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். நாமக்கல் கவிஞர் இந்த மாதிரி தொழிலாளர் நலன் பாடல்களையும் வந்து ஏற்றிருக்கார். ஸோ பாட்டாளி மக்களோட பசி தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடியிருப்பார். 3. அடுத்து எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாத நிலை என்ற நிலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாமை இல்லை என்ற நிலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பாடியிருப்பார். ஸோ அது கண்ணதாசன். அது எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதை நோக்கி நகர்கின்ற இந்த வையகம் சொன்னது பாரதிதாசன். எல்லாரும் எல்லாமும் பெறமும்னு சொன்னது வந்து கண்ணதாசன். அந்த டிஃப்ரென்ஸை வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்து சபையிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும், இது கவிமணி பாடியிருப்பார். சாலைகள் பல உருவாகணும், சபையில் தமிழிலிருந்து முழங்கணும்னு சொன்னது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ பிங்கிறது தான் விடை. இது அந்த தற்கால இலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய டாபிக் தான்.
அடுத்ததாக அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் இப்படின்னு பெண்களுடைய பெருமையை பற்றி பேசினவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் கவிஞரோட பாடல் அதே 9th third டேர்மில் அவர் பெண்மை அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். ஸோ அதில் பெண்களை புகழ்ந்து சொல்லியிருப்பார். அயலாருக்கும் என்ன செய்யும், அன்பு செய்யக்கூடிய ஒரு குணம் தான் அவங்களுடையது. தன்னுடைய நாணம் கெடாமல் என்ன செய்யும், நட்பு, எல்லோரிடம் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவங்க தான் பெண்கள் அப்படிங்கிற பாடலை ஏற்றிருப்பார் நாமக்கல் கவிஞர். 2016 அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. பெண்மைக்கு பல முகங்கள் உண்டு, பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஒரு தாயாக, தங்கையாக, மகளாக, சகோதரியாக இப்படி பல முகங்கள் இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பார். ஸோ அதை தான் இந்த பாடல்லையும் கொடுத்துருக்காங்க. இது 2016 குரூப் 2 எக்ஸாமில், குரூப் 2A எக்ஸாமில் கேட்டது. ஸோ தாயாய் நின்று என்ன செய்யும் அப்படின்னா தரணியை தாங்கும். அந்த பாடல் வரிகளை கொடுத்துருக்காங்க. அந்த பெண்மை அப்படிங்கிற பாடல் வரிகளை நாமக்கல் கவிஞருடைய பாடல் வரிகளை கொடுத்துருக்காங்க. அடுத்து அயலாருக்கு என்ன செய்யும், அப்போல பார்த்தோம், அயலாருக்கும் அன்பு செய்யக்கூடியது தான் அந்த பெண்மையோடைய பண்பு அப்படின்னு. மகளை என்ன செய்யும், மகள்னா சேவை செய்யும், மகளாய் பிறந்து சேவை செய்வாங்க. தாரமாய் வந்து தளர்வை போக்குவாங்க. ஸோ இதுதான் அதற்கான விடை. 2 1 4 3 அந்த பாடல் வரிகளிலிருந்தே கேட்டிருக்காங்க. அடுத்தது அவருடைய சிறப்பு பெயர்கள் 2022 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டது. பகுத்தறிவு கவி உடுமலை நாராயண கவி, உவமைக் கவிஞர் சுரதா, பெருஞ்சித்திரனார் தவறாக கொடுத்துருக்காங்க. காந்திய கவிஞர் நாமக்கல் வே. ராமலிங்கனார் சரிதான், ஏன்னா காந்திய சிந்தனைகளை உடையதுனால அவர் அப்படி சொல்கிறோம். அடுத்து புரட்சி கவிஞர் வந்து பாரதிதாசன், இங்கே தாரா பாரதின்னு தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ 1 3 சரி. அடுத்ததாக 2016 குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட கொஷின், வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு ஆறுமுக நாவலரை பாராட்டினது யாருன்னு கேட்பாங்க, பரிதிமாற் கலைஞர். ஸோ இதில் அது சொல்லப்படுறது யாருன்னா ஆறுமுக நாவலரை தான் புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க. சொன்னது யாருன்னு கேட்டால் பரிதிமாற் கலைஞர். அடுத்ததாக புதுநெறி கண்ட புலவர், புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அவரை பாராட்டுறவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து தைரியநாதர், வீரமாமுனிவர் தனக்குத்தானே தன்னுடைய பெயரை வந்து தைரியநாதர்னு தனித்தமிழாக வச்சுக்கிட்டார். ஸோ அடுத்து காந்திய கவிஞர் தான் நம்முடைய நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அப்போ 3 1 4 2 அப்படிங்கிறதான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, சிறப்பு பேர் 2013 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 2013 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. தேசிய கவி, தேசிய கவி பாரதியார். அதை தானே பார்த்தோம் நம்ம, 30 கோடி முகமுடையாள் அப்படின்னு சொல்லிட்டு பாரத தாயுடைய பெருமையை பேசியிருப்பார். ஸோ பெரும்பாலும் இந்தியா பற்றி பாடல்களில் அதிகமாக தேசியம் சார்ந்த கருத்துக்கள் பாடினவர் வந்து பாரதியார் தான். புரட்சி கவிஞர், புரட்சி கவிஞர் பாரதி தாசன். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார், ராமலிங்கம் பிள்ளை அல்லது வே. ராமலிங்கனார் இப்படியும் கொடுப்பாங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. 3 4 1 2ங்கிறது தான் சரியான விடை, விடை ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக 2019 குரூப் 4ல் கேட்ட கொஷின், நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஏன்னா இது நமக்கு வந்து இந்த இது என்ன வாங்கியிருக்காரு அப்படின்னு கேட்டிருந்தா கூட நமக்கு டவுட் வரும். பத்மபூஷனா, பத்மஸ்ரீயா, பத்ம விபூஷனா இப்படி கொடுத்துருந்தா நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுவோம். பத்மபூஷனுங்கிறத கொடுத்துட்டு யார் கொடுத்தான்னு கேட்டிருக்காங்க. பத்மபூஷன் கொடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ள ஒரே ஆள் யார்? நடுவண் அரசு. மாநில அரசு நினச்சா கொடுக்க முடியுமா? பத்மபூஷன் கொடுக்க முடியாது. ஆங்கில அரசு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. பிரெஞ்சு அரசு கொடுக்குறது என்ன அப்படின்னா செவாலியர் விருது. செவாலியர் விருது யார் கொடுத்துருப்பாங்க? வாணிதாசனுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுதான் பிரெஞ்சு அரசு கொடுக்கும். நடுவண் அரசுக்கு மட்டும்தான் இந்த பத்மபூஷனுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ளது. ஒரு பேசிக்கான ஜென்ரல் நாலேஜ் இருந்தாலே இந்த கொஷினை அட்டன் பண்ணிடலாம். ஆனால் இனிமேல் வர காலகட்டங்களில் இப்படி கேள்விகள் கேட்கலாம். பத்ம என்ன விருது கொடுத்தாங்க? நாமக்கல் கவிஞர் கொடுத்தது என்ன? விபூஷனா, பூஷனா, பத்மஸ்ரீயா? பத்மபூஷன் தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட விருது. ஸோ கிளியராக படிச்சுக்கலாம். அடுத்ததாக 2017 EO great 4ல் கேட்டது, தமிழக அரசுடைய முதல் அரசவை கவிஞர், முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு கேட்பாங்க. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் தான். ஏன்னா விடுதலை போராட்டத்தில் இருப்பார். அடுத்து தமிழ்நாடு அரசு உருவாகும். அந்த அரசாங்கத்தில் முதல்ல அரசவை கவிஞராக அவரை தான் வச்சுருந்துருப்பாங்க. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 2022 குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. அடுத்து 2014 குரூப் 4 காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுறவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அவருடைய சிறப்பு பேர் அதுதான், காந்திய கவிஞர். 2017 EO great 4லையும் கேட்டிருக்காங்க. தமிழக மக்களால் காந்திய கவிஞர்னு வழங்கப்படுறவர் யார்? ராமலிங்கனார். வே. ராமலிங்கனார்னு கொடுப்பாங்க, நாமக்கல் கவிஞர்னு கொடுப்பாங்க, ராமலிங்கம் பிள்ளைன்னு கொடுப்பாங்க. அடுத்ததாக 2017 எக்ஸாமில் கேட்டது, தமிழக மக்களால் காந்திய கவிஞர் அப்படின்னு பெருமையுடன் அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஸோ இதை குழப்புறதுக்காக சில நேரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ராமலிங்கம் பிள்ளைங்கிறதையும் ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார்னு கொடுத்துருக்காங்க. ராமலிங்கம் அடிகள் அப்படின்னா நம்ம வள்ளலாரை சொல்லுவோம். அது மாதிரி ராமலிங்கனார் அப்படின்னு கொடுத்துருந்தா நம்ம யாரை எடுத்துக்கணும்? இதை தான் எடுத்துக்கணும். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் தான் எடுக்கணும், மற்றவங்கள எடுத்துக்கக்கூடாது. அடுத்ததாக 2016 குரூப் டி எக்ஸாமில் கேட்ட கொஷின், பலே பாண்டியா பிள்ளை நீ ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞராக தான் பாரதியார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பலே பாண்டியா பிள்ளை நீர் ஒரு புலவன் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பார். ஸோ இதோட ராமலிங்க அடிகளார், ராமலிங்க நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாரை பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்து 18 டாபிக் வந்து நம்ம இதோட முடிஞ்சுது. ஸோ அடுத்து ஒரு தமிழறிஞர்களோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.